ஆர்டிஸ்ட் தான் நீங்களும், நீங்க ஆர்டிஸ்ட் தான், சரிங்களா? இப்ப கூலியில நடிக்கிறீங்க. அஹ் உங்களை செலக்ட் பண்ணும்போது நீங்க பாத்துக்கலாம் அப்படி சொன்னீங்களா, இல்ல வந்து அஹ், லோகேஷ் கனகராஜுக்கு ஏத்த மாதிரி பேசுனீங்களா?
முதல் நாள் வந்து இந்த படத்தினுடைய பிரஸ் மீட்ல அதை பத்தி பேச முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லா பிரஸ் எல்லா கம்பெனிலையும் வந்து அக்ரிமெண்ட் இருக்குது. நம்ம அவங்க அந்த படத்தை பத்தி அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் தான் பேசணும். ஏன்னா என்ன விஷயம் சொன்னாலும் அது வெளியில் லீக் ஆகுற மாதிரி இருக்கும். நான் வந்து அக்ரிமெண்ட் வேற வர வர கார்பரேட் கம்பெனி அக்ரிமெண்ட் வந்து அந்த காலத்துல ஆனந்த விகடன் இந்த கல்கி தீபாவளி மலர் அளவுக்கு வருது. அது படிச்சும் புரிஞ்சுக்க முடியாது. நான் படிக்கிறதும் இல்லை. அதுக்கு பெரிய ராம் ஜெத்மலானி மாதிரி ஒரு வக்கீலத்தை கூப்பிட்டு வரணும். நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் அப்படியே சர் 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 சர்ன்னு பரட்டுவேன். கரெக்டா என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் இருக்கு பாருங்க, அதை மட்டும் பார்ப்பேன். கண்ணில் விளக்கு நீ வச்சுட்டு ஆ சரி இது அட்வான்ஸு, இது first schedule, second schedule, third schedule, before dubbing settlement, okay அப்போ போடுப்பா கையெழுத்து அப்படின்னு போட்டுருவோம். அதனால அதுல எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னே தெரியும். நீங்க இப்போ ஏதாச்சும் என் வாயை பிடிங்க ஏதாச்சும் உளறி கொட்டி நாளைக்கு நம்ம மேல கேஸ் போடுற மாதிரி ஆயிடக்கூடாது இல்லை. அதனால அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ல பேசிக்குவோம்.
சார் எப்படி சார் வந்திருக்கு? அவ்வளவுதான் சார், வேற ஒன்றும் இல்ல.
அதேதான் அது இல்ல, பொதுவாகவே அப்படி அக்ரிமெண்ட் அந்த படத்துல அந்த படத்தினுடைய அக்ரிமெண்ட் அவங்களே எல்லாமே ரிலீஸ் பண்ணோம். இப்ப அந்த படத்துல வந்து என்ன கெட்டப் அப்படிங்கிறது அவங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என் பேர் வந்து ராஜசேகர்னு போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால அதை பத்தி பேசல. மற்ற விஷயங்கள் வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறதான்.
ராஜசேகர் எப்படி நடிச்சிருக்காரு?